Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன சேலஞ்ச்னா ஸ்மெல்லிங் சேலஞ்ச். ஸ்மெல் பண்ணி பார்க்குறது தான் இன்னைக்கோட சேலஞ்சு. இன்னைக்கு வந்து யாரை வச்சு பண்ண போகிறோன்னா எங்கள் ரெண்டு அக்காவும் தான் பண்ண போகிறோம். ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஸ்மெல்லிங் சேலஞ்ச் வைங்கன்னு. அந்த சேலஞ்ச் தான் இன்னைக்கு வந்து வைக்க போகிறோம். இந்த சேலஞ்ச் வந்து ரொம்பவே ஃபன்னாக இருந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்லேடை இப்படி வைக்கணுமா இப்படி வைக்கணுமா?
அவ கரெக்டு கரெக்டு கரெக்டு.
பண்ணிமா கண்ணு கரெக்டாக இருக்கா?
அப்ப கண்ணு தெரியுது உனக்கு.
தெரிஞ்சாயா ஸ்லேடை இப்படி வைக்கணுமா இப்படி வைக்கணுமான்னு கேட்கேன். நானே அவசரப்பட்டேன். அம்மா வைங்கம்மா,
ஏன் பயமா இருக்குதா கொண்டாங்க.
கண்ணு தெரியாத ஒரு மாதிரி.
பயமா இருக்கா?
ஒரு மாதிரி தலையை சுத்துற மாதிரி, கண்ணு தெரியாத மாதிரி.
ஐயோ, நிஜமா கண்ணு தெரியாத கபோதி ஆக்கிறாதீங்க.
தெரியல கண்ணு.
ஏன் ஒண்ணுமே தெரியல, மூக்கு தான் தெரியுது.
சரி, ஒரு ஆள் எழுதணும். அப்ப சொல்ல சொன்னா மட்டும் சொல்லு, சரியா? ஸ்மெல் பண்ணு.
என்னமோ தெரிஞ்ச ஸ்மெல்லா இருக்கே. ஏதோ பவுடரா டியோடரண்டா? ஆஹா இல்லையா, ஏதோ இரு இரு, ஏதோ அமிர்தாஞ்சன் வாடை அடிச்ச மாதிரி இருக்கு.
சொல்லக்கூடாது, எழுதணும். அவ்வளவுதான், டைம் போச்சு. சொல்லாத என்ன
சொல்லக்கூடாதா? ஐயோ மறந்துட்டு. சரி ஏதோ ஒண்ணு. எனக்கு
என்னன்னு சொல்லக்கூடாது, எழுதி மட்டும் வை. பெரியமாக்கு ஒரு நோட்டை கொடு, நோட்டில் எழுதட்டும்.
இங்க அடிக்க அமிர்தாஞ்சன் வர
சரி,
என்ன காலையில
வேணாம்னு சொல்லுவாரு போல. இப்ப கரெக்டா இருக்கா?
கரெக்டா இருந்தா ரீபிள் வெளியே இருக்கா? இருக்கு.
ஆ இருக்கு, சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்தது
இதுவும் நல்ல ஸ்மெல்லா இருக்கே.
சொல்லக்கூடாது, எழுத மட்டும் செய்.
நல்ல ஸ்மெல்லா இருக்கான்னு தெரியல. மூக்கு கிட்ட கொஞ்சம் கட்டு ரவுட்டி வைங்கம்மா.
கொஞ்சம் பக்கத்துல வைப்பியா? மூக்கு பக்கத்துல.
அதான்
மூக்கு பக்கத்துல வை.
இந்தா. தெரிஞ்சிட்டு தெரிஞ்சிட்டு.
சொல்லாத, எழுது.
நம்ம டெய்லி குடிக்கிறது அந்த ஸ்மெல் மாதிரி தான் இருக்கு. தெரியல.
நீயே பாதி கண்டுபிடிச்சிட்ட, சொல்லிட்டேங்கடா.
நான் எங்க சொன்னேன்?
உனக்கு தான் அடுத்து. ஸ்மெல் பண்ணு.
மூக்கு பக்கத்துல கொண்டாங்க, எங்க தெரியல,
ஆமா, மூக்கு.
பாப்பா இது மாட்ட சொல்லு.
மூக்கே தெரியல.
மூக்குக்குள்ளேயே கொண்டு போயாச்சு. இப்படிலாம் அடுத்தது பொருள் காட்ட மாட்டேன் பாருங்க.
முடியும், சுவாசிக்க முடியும். பரவாயில்லையே, தெரியுது நல்ல வாசனை.
எழுதியாச்சா?
ஆனா தப்பா ரைட்டான்னு தெரியல.
சரி, அடுத்து
என்னதுன்னா இது வந்து சுக்குப்பொடி. எழுதுனது ஏலக்காய்.
அங்கேயும் தப்பு.
சரியா?
சோம்பு.
சோம்பா? ஐயோ டீ அப்படின்னு நினைச்சு நான் சுக்குன்னு நினைச்சேன்.
இங்க சோம்பு. ரெண்டு பேருமே தப்பு.
ஏன் நான் என்னமா டீ ஸ்மெல் தான் வந்துச்சு, அதனால ஏலக்காய் தூளா இருக்குமோ நினைச்சு போட்டேன்.
இல்ல இது தெரியலையால,
கொண்டா மோந்து பார்ப்போம்.
இங்க பாப்போம்.
மூக்குல அப்படியே ஏறுது.
ஆமா இப்பதான் சுக்கு வாசனை அடிக்கி. இவ்வளவு நேரம் ஏலக்காய் வாசனை தான் அடிச்சிச்சு.
ஏடா மூக்குல தடவை.
ஏன் மூக்குக்குள்ளேயே வச்சுட்டா உங்களுக்கு.
சரி கொண்டாங்க.
மூக்குக்குள்ளே வச்சு ஸ்மெல் பண்ணதான் செஞ்சா.
சரி, அடுத்தது அடுத்தது
சரி அடுத்தது.
சரி, தப்புக்கு பனிஷ்மெண்ட்.
ஐயோ, இதான் கடைசி மொத்தமா
என்னது?
பாப்பா எடுத்துக்கிடு.
கொடுக்கணும். என்னது அடியா?
ஏய், மிளகாத்தல் தரமா? வத்தல் தான் திங்கணும்.
ஏம்மா கண்டதை
வத்தல்.
இல்ல
திங்க கொலை
கண்ணு திறக்கலாமா?
இல்ல, சின்ன பனிஷ்மெண்ட்.
பண்ணிடாதீங்க.
கண்ணை தர.
கண்ணு திறக்கலாமா?
இந்தா எடுத்துக்க.
என்னத்து திங்க சொல்ல போறீங்க?
திங்கிறதெல்லாம் கிடையாது, சின்ன சின்ன பனிஷ்மெண்ட். அப்படியா தெரியுமா? கண்மை பூச போறா.
ஐயோ, கேவலப்படுத்துறாங்களேம்மா.
எனக்கெல்லாம் நல்லா லிப்ஸ்டிக் போட்டு விடுங்கம்மா. ஃபவுண்டேஷனா?
ஃபவுண்டேஷன்.
சரி, எப்படியாச்சும் வெள்ளையா இருக்கணும். சீப்பங்க எதுன்னு பாக்குங்க.
எடுத்துட்டு வா பாப்பா, போட்டு விடு தெரியுமா?
சுக்கு நம்ம சோம்பு.
இவ அழகா காமிக்கா.
எனக்கு இல்ல டீ வாசனை தான் அடிச்சிச்சு. அப்ப நான் நினைச்சேன் டீ போடுறதுக்கு ஏலக்காய் இருக்கு போல இருக்கு.
ஏலக்காய் வாசம் அடிக்குது இல்லைன்னு
இருக்காங்க.
ஏலக்காய் பவுடருக்கு சுக்கு பவுடருக்கு வித்தியாசம் தெரியலையா?
இப்ப உங்களுக்கு நாங்க கண்ணை மூடிட்டு வைப்போம், தெரியுதா இல்லையான்னு நாங்க பார்ப்போம். என்ன வாய் வச்சுட்டு எல்லாம் சொல்லலாம், செய்யும் போதுதான் தெரியும்.
எடுத்துட்டு வா, கண்மை எடுத்துட்டு வா.
சரி சுதா,
உனக்கு தானே
ஆமா, ஃபவுண்டேஷன் போட போற பாத்துக்கோங்கம்மா.
பெரியமாக்கு வந்து ஃபவுண்டேஷன்.
இதோட அழகா ஏதோ பேய் மாதிரி ஆக்கி விட்டுறாதீங்கம்மா. அது வேற ஃபவுண்டேஷன் கூட தெரியல.
காய்ச்சல் போட்டு எதுக்கு பேச கேட்க போறாளே.
நான் போடுறேன் எங்க மைனிக்கு.
எங்க அக்கா கல்யாணத்துக்கு நான் தான் போட்டேன்.
கண்மணியே,
வேண்டாம்,
சார் கல்யாணத்துக்கு போட்டு விட்டிய, கல்யாணத்துக்கு அவ்வளவு பேங்குச்சி மாதிரி ஆயிடுச்சு.
நான் எப்படி போடுவேன் தெரியுமா? மீசை தான் போடுவேன்.
லிப்டிக்க பார்த்தா உதடு கீழே விழுந்துற மாதிரி இருக்கு.
எனக்கு லிப்ஸ்டிக்கை போட்டு ஏகப்பட்ட லிப்ஸ்டிக் நான் தான் போட்டேன்.
அவத்தான் எனக்கு மேக்கப் போட்டு விட்டா.
யார் கல்யாணத்துக்கு?
எனக்கு
கல்யாணத்துக்கு
போதும் போதும். இவ்வளவு இது தேவையா இந்த மூஞ்சி?
உங்க முஞ்சியோட மூஞ்சி நல்லா இருக்கும்.
என்னம்மா
கண்ணாடி எடுத்துட்டு யோகா பார்ப்போம், அழகா இருக்கணும்.
தலையில பாத்தீங்கன்னா ஒரு சும்மா பூவு தலை நிறைய எனக்கு கூடையில வச்ச மாதிரி.
எடுத்துட்டா யோகா.
பெரியமாக்கு கண்மை
வந்துட்டா. இந்த அப்படி நான் போயிட்டு வரேன்.
இருங்க, அது விளையாண்டுக்குங்க.
ஹலோ, ஆ இந்த வாரேன்.
மறுபடியும்
அங்கே விட்டியா?
மேல இரு, உனக்கு தெரிய மாட்டேங்குது கண்ணு.
கண்ணாடி எடுத்தா பார்ப்போம்.
இவ போடுற மாதிரி சும்மா பையன்
கீழே மட்டும் தான் போட, மேல போட மாட்டேன், கண்ணுக்குள்ள வராது.
நல்லா இருக்கா பெருமாக்கு? ஃபவுண்டேஷன் வெள்ளையா இருக்கணும். நல்லா இருக்கா? உன் கலர்ல இருக்கானா?
சந்திரமோகன் பேய் மாதிரி ஆக்கிடாதீங்க. என்ன
லைட்டா தான்.
கல்யாணத்துக்குலாம் ஃபவுண்டேஷன் இப்ப எப்படின்னு பார்த்துட்டு அந்த மாதிரி போட்டுக்கணும்.
நல்லா இருக்கா? பேய் குட்டி மாதிரி இருக்கா?
இது என்னமா கண்ணு மேல வரைகிறாங்கன்னு பேய்க்குட்டிமா ஒண்ணுமே தெரியல, கருப்பா இருக்கணும்.
என்னது? ஆமா, உனக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குன்னா கண்ணு கீழே கருப்பா இருக்குல்ல, அதனால தெரிய மாட்டேங்குது.
போதும், நல்லா இருக்கு.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
க்ளோஸ்அப்ல காட்டு தெரிய மாட்டேங்குது.
சொல்லிட்டா தெரியவே மாட்டேங்குது.
தெரியுதா? லைட்டா தான் தெரியுதுன்னா தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. ஏன்னா கண்ணு கீழே கருவலே இருந்துச்சு, அதனால தெரிய மாட்டேங்குது.
தெரியுதா? ஆமா.
அடுத்தது
ஃபவுண்டேஷன் நல்லா இருக்கா?
அடுத்தது கண்ணு இருந்துச்சுன்னா நல்லா கீ கீ கீச்சு வச்சிருவேன்.
அப்படிலாம் செய்யக்கூடாதுமா.
நம்ம கொஞ்சம் கண்ணு தெரியற மாதிரி கேட்டுங்க, நல்லா
மாட்டாயிட்டது மடுத்தாயிட்டு சேர்த்து வச்சுட்டீங்களே.
கண்ணை முடிக்க தொடாத, சரியா?
தொடக்கூடாதா? ஏமா
ஸ்மெல் பண்ணி பாரு.
எப்பா தெரிஞ்சிச்சு எனக்கு.
சொல்லாத எழுது.
வாடகை நம்ம இதை கண்டுபிடிக்கலாம். நம்ம திரேஸ்புரத்துல பிறந்துட்டோம்னு சொல்லி யார்ட்டையா சொன்னோம்னா சிரிப்பாங்க.
இங்க
சொல்லாத எழுது.
மூக்க குசுப்பா. ஏ கேட மூடிய நிப்பனைய கால எதுக்கெல்லாம்
இது கூட எங்களை கண்டுபிடிக்க தெரியாதா என்ன?
எழுது. என்னமோ எழுதுறா.
வேற எதையும் எழுதலா?
இரு, நான் வந்து காமிக்கிறேன்.
ஏ இப்பெல்லாம் சொல்லக்கூடாது. ஏதாவது எழுதி அடுத்து பேய் மாதிரி ஏதாவது உனக்கு கலவரம் இருப்போம். நிறைய பேருக்கு நன்னாக்கா 5 பேர் வந்து ரவுண்டா சேர் போட்டு உட்காந்து எங்க
நீ எழுதுறத பார்த்து இப்ப கள்ளக்காய் வைக்கிறா.
நான் எழுத இதுவே கள்ளக்காப்பியா? கண்ணு தெரியாத என்னடா தெரியல.
கள்ளக்காய் அடிக்கா. பெரியமா இருந்தது கருவாடு.
தப்பா என்னடா?
மீன் தானே மீன்.
பெரியமா எழுதுனது மீன். மீன் தான் கரெக்ட் ஆன்சர்.
உனக்கு கருவாடு வாடை தெரியாது. கருவாடு நாருங்க மீன் வந்து நாரவா செய்யும்.
பொரிச்ச மீனத
சீ பச்சை மீன் வாடை,
பச்சை மீன். இன்னைக்கு என்ன மீன் குழம்பு இருக்கேன்?
கருவாடு வாடை உனக்கு தெரியாதா?
ஐயம்மா தப்பா எழுதிட்டு எவ்வளவு பிடிச்சிருக்க.
இது
அடுத்து வந்துட்டா நான் கண்டுபிடிண்டா.
இந்த பிள்ளை சொல்லி கொடுத்துட்டு பாரு.
இனிய பார்த்து கள்ளக்காப்பி எடுத்திருக்கேன்.
ஃபவுண்டேஷன்
பெரியமா
ஃபவுண்டேஷன்.
ஐயோ ஐயோ, அதெல்லாம் பார்க்க முடியும் நீ.
பெரியமாக்கு ஃபவுண்டேஷன். பெரியமாக்கு அழகா இருக்கு.
ம்
கல்யாணத்துக்கு பெருமா போகுது.
கடைசியில என் புருஷன் யாரும்மா நீ எப்படி கேட்காம சொல்லிட்ட.
இப்படி போட்டோம்னா பேய் மாதிரியே இருக்கேன்.
என் புருஷன் சந்திரமுகி பேய், சந்திரமுகி பேய் வந்திருக்குன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே பத்தி விட போறாரு சொல்லிட்டேன்.
க்ளோஸ் அப் எடுத்துக்கோ பெரியமா. கண்ணை மூடிக்கோ, கண்ணை மூடுங்க, ஸ்பாஞ்ச் வைங்க.
அடுத்து கருவாடா.
இத வேற கண் குத்து மாதிரி வச்சுக்கிட்டாலே. இல்ல அடுத்து நீங்க
சரி, மைக்கேல் வச்சுக்கோ, எடுத்து பாருங்க.
இப்ப மீன் டெய்லி திங்க இந்த மீன் கூட உனக்கு கண்டுபிடிக்க முடியாது. நானாவது எப்பமா திங்க.
எத நான் கருவாடுன்னு நினைச்சிட்டேன்.
டெய்லி மீன் தின்னுட்டு மீனை கண்டுபிடிக்க முடியல. நீங்களா எங்கிட்டு மீன் திங்க?
குழம்பு வச்ச மீன் திம்ப, பச்சை மீனா திங்க மாட்டேன்.
டெய்லி மீன் தானே வைக்க. அப்ப இந்த வாசம் தெரியாதா உனக்கு?
அதான் மீன் கழுவுறது அவர் கழுவி தருவார், அதான் ஸ்மெல் தெரியாது. நினைச்ச மீன் மாதிரி தான் தெரியுது. சரி கருவாடுன்னு எழுதி வச்சு எதுக்கு அப்படின்னு எழுதி வச்சு
யார் யார் என்னது எழுதுறாங்க?
இதுல வந்து ஸ்மெல் வரல. இப்ப பெரியம்மா கண்டுபிடிக்கதான் பார்ப்போம்.
ஒண்ணுமே வரல,
சொல்லக்கூடாது, சொல்லாம இருக்கு. கொஞ்சம் வருதா?
ஒரு ஸ்மெல்லும் வரல.
ஒரு ஸ்மெல்லும் வரலையா?
ஏதோ ஒரு நான்வெஜ் ஸ்மெல் தான் இருக்கு.
கொண்டா பாப்போம்.
இரு வார, அவ கண்டுபிடிக்கணும். தெரியலையா? எழுது.
தெரியல, தெரிஞ்சது
எங்க
இப்ப அக்கா கண்டுபிடிக்காத பார்ப்போம்.
ஒரு ஸ்மெல்லுமே வரல உனக்கு.
இங்க
ஏதாவது வந்தாதானே எழுத முடியும்.
பக்கத்துலதான் இருக்கு.
எங்க கொண்டாடல கொண்டா
கொட்டிடாத.
இங்க
நீ அப்புறம் அப்புறம் கொட்டிடு, அப்புறம் பாத்துக்கோ.
மூக்கு
ஒரு ஸ்மெல்லுமே வரல.
வருதா?
கண்டுபிடிச்சேக்கா கருவாடு என்னதா
அப்பா ஒரு மாதிரி வெடுக்குவாட அடிக்கி
எழுது, என்னதான் எழுது.
தெரியலம்மா எனக்கு. டேஷ் போட்டு
நீ ஸ்மெல் பண்ணி பாரு.
வெடுக்கு வாடை வெடுக்கு.
ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கிட்டா ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட் தான்.
இப்ப நல்லா வருது.
இப்ப கொண்டா, இப்ப கொண்டா, இப்ப கொண்டா, இப்ப கொண்டா.
கண்டுபிடிச்சேன். ஐயோ பக்கத்துல நல்ல ஸ்மெல் அடிக்குது.
கண்ண கண்ண நீ கையெடு.
நான் கண்டுபிடிச்சேன் அந்த வாடை எப்போ அசி கண்டுபிடிச்சேன் நான்.
நீங்க
நல்ல பக்கத்துல இருந்து வந்து
அப்பா
அப்புறம் அப்புறம் தெரியல, இப்ப நல்லா ஸ்மெல்
வெடுக்குவாட அடிக்கி.
வெடுக்குவாடா இருக்கு, கண்டுபிடிச்சதே எழுது.
எழுத வேண்டாம், அடுத்து வை.
நீ அதுல கொஞ்சமாவது வேற ஏதாவது போடணும்.
இல்ல இது ஸ்மெல் வரல. ஆனா
ஸ்மெல் வரல ரொம்ப.
இந்தா
ஆனா அப்புறம் பக்கத்துல வச்சு மொத மொத தருது.
இப்போ பாப்போம். பெரியம்மா எழுதிருப்பது முட்டை. Correct answer.
அதை வந்து நான் முட்டை ஸ்மெல்ல அடிச்சு என்னடா முதல்ல வாடகை இல்லை.
பெரியம்மாவும் கரெக்ட், முட்டை.
மூஞ்சில வெடுக்கு நாத்த அடிக்கிற பாரு.
இன்னும் 7 வாட்டி காட்டி கண்டுபிடிச்சிடும்.
அடுத்தது கண்டுபிடிக்கிறாங்க பாப்போம்.
வெடுக்குவாட அடிக்கல என்ன? சரி.
அடுத்து கண்டுபிடிக்காங்க. இப்ப கண்டுபிடிக்கிறாங்க பாப்போம். வச்சுட்டு எடுத்துட்டு வா.
ஏடா நாத்தங்களெல்லாம் எடுத்து வராதீங்க. உடனே திரும்பி திண்ட சோறு வெளியே வந்துடாம நல்லா இருப்பிய.
நல்ல வாசனை உள்ள பொருட்களை எடுத்துட்டு வாங்க.
ஆமா, வடிவேல் சொன்ன மாதிரி மாட்டை செய்யும் மனுஷன் கொண்டு வந்துடாதீங்கம்மா, நல்லா இருப்பீங்க.
ஈஸியா. அடுத்து ஈஸி ஈஸி ஈஸியானதுதான்.
இவங்க
ஈஸியானதா தொட்டுறக்கூடாது, ஸ்மெல் மட்டும் பண்ணணும்.
என்னதுடா
தெரியல,
கொண்டா
பக்கத்துல வை, ஏதோ ஒரு நாட்டம்.
எங்க
என்னது ஒண்ணு
வச்சிருக்க வைக்கலையா? இங்க மூக்கு பக்கம் மூக்க கொண்டாங்களா?
என்ன ஒரு நாட்டம் இவன் பக்கத்துல உண்டா?
நாத்தமா இருக்கு.
நான் என்னதுல சொல்லுங்க?
பாவம் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்க பையன்.
கண்டுபிடிக்க முடியாது. கொண்டு போ, நாட்டம் தாங்க முடியல.
எதை கொண்டு பேசி உனக்கு வந்து போ.
நாட்டம் தாங்க முடியல.
ஏன் நானே எழுதி வச்சுக்கிறேன்.
என்னது
சரி, ஓகே. ஏதோ
என்ன காட்டுங்க மீறி என்ன எழுதிருக்கீங்க?
ஒரே நாட்டம்.
இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல, நீ எழுதி எதையாவது எழுது.
சரி ஏமா எனக்கு தெரியாமா வாந்தி வர மாதிரி வருது. தயவு செய்து தொடங்க கண்ணு.
நான் அடிச்சுட்டு எழுதுறேனா?
என்ன இது என்ன நாத்தம்?
அடிச்சு அடிச்சு.
என்னது?
ஏப்பா எழுத்த குழந்தைய நாத்தம் தாங்க முடியல.
ஏன் அதான் சொல்ல முடியாது. எதுல உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது.
சரி
இன்னும் ஒண்ணுதான் இருக்கு. அடுத்து அவ்வளவுதான், பினிஷ் பண்ண போறோம்.
இந்தா
என்ன தம்பி இந்த வாரம்
கிழங்கு மனுஷன் எப்படி வாங்கிருக்கு
வெளியே இருக்கணும்.
சாப்பிட கிடையாது, ஏதோ ஒரு நாய் ஏதோ சாப்பிடல கட்டு போன மாதிரி நான் உண்மை எழுதல.
ஏ நீ என்ன எழுதியிருக்க?
சாப்பிடறதா ஏதோ ஒரு நாத்தம் பிடிச்சது மாதிரி இருக்கு.
பக்கத்துல கொண்டு வர முட்டையை உடைச்சு நல்ல வேலை நான் ஸ்மெல் பண்ணல. வேண்டாம் போதும் தப்பா செய்யல.
இதுவே ஸ்மெல் வருது, இவன் ஸ்மெல்லே வரல.
சொல்றதே கேட்டுங்க.
ஏதோ திங்கிறதா நானும் நாத்தம் தாங்க முடியல.
ஏ இல்ல, அந்த வாடை பார்த்த உடனே மூக்கை இழுத்து பிடிச்சிட வேண்டாம். அவ்வளவு சொன்னாலே அதான் மூக்கு திட்டு.
அடுத்தது என்ன?
அடுத்தது கண்டுபிடிக்கும்.
புடிங்கம்மா,
முடியல.
அடுத்தது ஈஸியானதுதான்.
பனிஷ்மெண்ட் கொடுக்கலையாம்மா?
அப்புறமா
ஆமா, பனிஷ்மெண்ட் இருக்கு.
கேட்டு வாங்குறீங்க, ஒரு தேவையா?
கேட்கலாங்களா?
சும்மா இருக்காம கேட்டு வாங்குற. எப்பா நாத்தமே கொண்டு
இன்னைக்கு
லிப்ஸ்டிக்
இன்னைக்கு உங்க அண்ணன்,
லிப் கிளாஸ் எடுத்துட்டு வா பாப்பா, லிப் கிளாஸ் எடுத்துட்டு வா.
ஆமா, இன்னைக்கு உங்க அண்ணன் வீட்டை விட்டு
யா
உன் கலர் ரியல் கலர் தான் நல்லா இருக்கு, இது நல்லாவே இல்லை.
துரத்துறது நிச்சயம்.
ஃபவுண்டேஷன்லாம் போட்டு
ஏப்ப உங்க மச்சான் வீட்டை விட்டு துரத்துறது இன்னைக்கு நிச்சயம்.
லிப்ஸ்டிக் தெரியுமாக்கா?
ஏய், லிப்டிக் போட்டீங்கன்னா டைவர்ஸ்க்கு ரெடியா இருக்கு.
லிப்ஸ்டிக்
சரி, ஜியோடன்ஸ் வாங்கிட்டு போகணும் நம்ம
என் வீட்டுல ஒரே அடிக்க போறாரு.
இவரு ஒரே காசு வாங்குறதுல இருக்காரு.
ஃபர்ஸ்ட் லைட்
இது பண்ண முடியல. ஏன்னா கூட இருந்தா பார்த்தா கடிச்சிருப்பேன். நாத்தம் தாங்க முடியல.
சாப்பாடு அதையும் செஞ்சாலும் செய்வாளுங்க. அப்படிப்பட்ட ஆளுதான்.
லிப் பாம் தான் இது, லிப்ஸ்டிக் இல்ல.
போதும். இது முட்டாய் மாதிரி இருக்கு.
இதே திக்காத்தாம இருக்க.
இப்ப கண்ணாடி பாப்போம்.
படு போடணும்
வேண்டாம்.
சும்மா
பனிஷ்மெண்ட். ஒழுங்கா காட்டு.
ஏன் நல்லா இருக்காது?
இருந்து
வா, க்ளோஸ் அப்ல எடுத்துக்கோ
திருப்பி
உங்க அண்ணன் வீட்டை விட்டு இன்னைக்கு வெளியே பத்திர போறாரு, அவ்வளவுதான்.
வேணுமா?
மேக்கப் போட இது போறேன்.
அடுத்தது என்ன தைக்கலாம் யோசிக்கவே இல்லையே.
ஏமா அவனை பிடிச்ச முட்டையை வாந்தி எடுத்துருவாங்க.
மாட்டி
ஏற்கனவே காண போய் அழிக்க வெளியே
நீங்க தான் கழுவுன்னு பாத்துக்கோங்க. வாத்தி இன்னொரு மோர் கூட கண்டுபிடிச்சிருப்பேன். ஆனா நாத்தம் ஒரு தடவை மோந்தே மாதிரி வாடி
சொல்லி தெரியல.
உனக்கே சும்மா
உடைச்சாதான் தெரியும்.
தேங்காவா?
தெரியுது, ஸ்மெல் தெரியுது. கண்டுபிடிச்சிடலாம். சொல்லாம சொல்லாம எழுதணும்.
ம்
சொல்லாம எழுதணும்.
பக்கத்துல வைங்க. ஐயோ ஒண்ணுமே மோந்து பார்த்தா தெரிய மாட்டேக்கே. ஏதோ பழகுன ஸ்மெல் மாதிரி தான் இருக்கு.
புரியுதா?
சரி ஏதோ ஒரு கெஸ்ட்ல எழுதுறேன். கண்ணும் தெரிய மாட்டேங்குது, எதுல எழுத?
அதுல
கொண்டா
உனக்கு தான் வச்சாச்சு.
என்னல பக்கத்துல ஒண்ணுமே தெரியல.
ஒண்ணுமே இல்ல, பக்கத்துலதான் இருக்கு. என் கை பக்கத்துலதான்.
எங்க கொண்டா காயில கொண்டா கொண்டா மூக்கு கொண்டா.
கையே எப்படி தருவாங்க?
மூக்கு கொண்டாவா?
5 நிமிஷம்
இப்ப மூக்குலயே வைக்க சொல்றாங்க பாரு.
செண்டு வாடடிக்கு
சென்ட் வாடை அடிக்கான்.
எடுத்துரு எடுத்துரு, அவ்வளவுதான்.
என்னல ஒரு மாதிரி
இன்னொரு வாட்டி
ஏங்க கரெக்டா எழுதலாமா?
கொண்டா.
வேண்டாமா?
இது கரெக்டாக எழுதிருக்காங்கன்னு சொல்லுங்க.
ஸ்மெல் பண்ணி பாருங்க.
போட்டதுன்னு வச்சு பாத்துக்கிறேன்.
தெரியுது, நல்ல ஸ்மெல் தெரியுது.
தெரியுதா? அப்ப தெரியலையா?
எங்க பாருங்க, கொண்டா பாப்பா
தெரியலையா?
கொண்டா.
கொண்டா எவன்
பக்கத்துலதான் இருக்கு.
பக்கத்துலதான் இருக்கு.
இதுக்கு மேல பக்கத்துல வைக்க முடியாது. இதுக்கு மேல பக்கத்துல வைக்க முடியாது.
உங்க மூக்குக்கு அதுக்கு ஒரு இன்ச்சு கூட இல்ல.
இன்னொரு மாதிரி வாசமா இருக்கு.
சரி அவ்வளவுதான், டைம் முடிஞ்சு போச்சு.
என்ன வாசம்?
ஏதோ ஒரு வாசம் எழுதுங்க.
பழமா?
என்னதான் எழுது?
அதெல்லாம் தேவையில்லை, நீங்க கெஸ் பண்ணி எழுதுங்க.
என்னதான் எழுது.
பழமா?
அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம்.
அண்ணாச்சி பழமா?
வாடா
எழுதுங்க, உங்க விருப்பம்.
அண்ணாச்சி பழமாவா?
வாடா
ஏய் எழுது.
ரசகுல்லாவா?
ஆமா ரசகுல்லா எழுது. எனக்கு வேற வாசனை வந்துச்சு, அவன் வேற வேற பொருளா சொல்றா.
அதே பொருளை தான் அங்கேயும் காமிச்சிருக்கு.
ஏன் வாடா.
அப்ப வேற வேறையா சொல்றா, சம்பந்தமே அந்த வாசனை எனக்கு அடிக்கவே இல்லை.
அவ்வளவுதான், அவுட்டு.
அவ தெரியாத, உனக்கு தெரிஞ்ச
நீ எழுது, எதையாச்சும் எழுதி வை.
எழுதி வைக்கிறியா?
பழக்கம்.
ஆமா எழுது. இதுக்கு மேல உனக்கு பக்கத்துல வைக்க முடியாது.
என் பக்கத்துல இல்ல.
பக்கத்துலயே வை. எவ்வளவு பக்கத்துல இருக்கு கண்ணுக்குள்ள.
கண்ணுல குத்தி விடுங்க. என்ன இன்னுமா வந்து வந்து பாக்க ரசகுல்லா.
யார் குத்துறது? மூக்கல குத்துறாங்க, வரல.
எழுதிட்டியா எழுதலையா? எழுது.
அவ்வளவு பக்கத்துல வச்சிருக்கா.
என்ன பழம்?
ஏதோ ஒரு பழம் எழுதி வை.
ஏ கண்ணு திறக்கலாமா?
இன்னும் எழுதல.
பவுடர்னு எழுதுங்க. எழுதிங்க, அவ்வளோதான்.
எழுதியாச்சு.
பாவி.
கண்ணு திறக்கையா?
பெரியம்மா எழுதுனது பவுடர்.
நான் எழுதுறது இஞ்சி தானே, கரெக்ட் தானே?
தப்பு.
உனக்கு பழக்கப்பட்டதுனால எழுதிட்டேன்.
இல்ல பரவாயில்ல, கரெக்டா கண்டுபிடிச்சிருந்தாரா?
பெரியம்மா எழுதுனது இஞ்சி.
அவ்வளவு இஞ்சி சும்மா அடிக்க அடிக்கிற அடிக்கிறீங்க.
கரெக்ட்.
சினிமா தெரியுமில்ல,
இஞ்சி வாட தெரியலையா அவளுக்கு?
இவ டெய்லி டீ போட்டு குடிக்கிறனால தெரிஞ்சிட்டு இவனுக்கு.
அவள் தான் இஞ்சி போடுறாங்க.
மூக்கடை தூக்கி போட்டு அப்படிங்களா?
இஞ்சி போட்டு தான் டெய்லி குடிச்சா.
நான் 3 நாளும் டீ போட்டு குடிப்பேன்.
அப்புறம் ஏன் இஞ்சி வாடை தெரியல.
அவ கம்பெனி
மூக்குக்குள்ள ஒண்ணுமே தெரியல, மூக்குல வந்து குத்துற.
இது இஞ்சி வாசனையா இருக்காது.
இந்த வெட்டினதுல இருந்து
இந்த எவ்வளவு இது, நான் அதுக்குதான் அவளை ஒடிக்க சொன்னேன்.
உடச்ச வாடகை.
ஆமாங்க, வாசமா இருக்கு.
அதான் நான் டீ போடுறது மட்டும் தான்.
சரி, எனக்கு தான் வச்சு வச்சு செய்யறாங்க இப்போ.
அவன் முழு இஞ்சி தான் கொண்டு வந்தா.
அடுத்து பெரியமாக்கு பனிஷ்மெண்ட்.
உடனே சொன்னே எதுக்கு தெரியுமா? அது முழு இஞ்சினா தெரியாது, ஸ்மெல் தெரியாது.
இந்த பிள்ளை தப்பிச்சுட்டு ஓட்டக்கண்ண வச்சு காமிச்சிருக்கலாம் இல்ல, நான்
தேங்காய் சரியில்லை உண்மையிலே.
ஃபர்ஸ்ட் அவ மீன் கரெக்டா எழுதிட்டா, இவ கருவாடு எழுதிட்டு கண்ணை திறந்து பார்த்து மீன் கள்ளக்கா அடிக்காங்க.
பாத்துருக்கேன்.
இப்ப இருக்கிற ஒரு உடம்புல கருத்தா இது பார்த்தா இருக்கு.
சரி, மறுபடியும் பவுண்டேஷன் பார்த்தேன்.
எவ்வளவு பேயாயிட்டு விடாதீங்க.
எப்படி இன்னைக்கு வெள்ளை ஆயிரும் முடிவோட வந்திருக்கீங்க.
மறுபடியும் பக்கத்துல தான் சுடுகாடு இருக்குன்னு பத்தி விட போறாரு. போண்டு
அடுத்து ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன் வரவே மாட்டேங்குது நிறைய.
இவ கெஸ்ல எழுதுறதுக்கு இஞ்சிக்கு கரெக்டா எழுதிட்டு கெஸ்ல எழுதுறாங்களா?
சும்மா மேக்கப் போடுற மாதிரி போடுங்க பே.
இல்ல அது வந்து அந்த ஸ்மெல் எடுத்து இஞ்சி மாதிரி
நான் அதுக்குதான் அவளை உடைக்க சொன்னேன். இவன் உடனே தேங்காவா?
எப்ப வெறும் பஞ்சை வச்சு போடுங்க பே.
உடச்ச தேங்காய் தானே உடைப்பாங்க.
பஞ்சை வச்சு மட்டும் போடுங்க பே.
ஏ நல்லா போடுவா, வெள்ளை ஆகுங்க.
ரெண்டாவது கோட்டிங்
ம்.
என்ன அது கீழே நாடியில இல்லாம இருக்குமா? என்னம்மா
உங்க பெரியம்மா பேய் ஆயிட்டா, சந்திரமுகி ஆயிட்டா. இப்ப ஆடுவ பாரு.
உங்க பெரியம்மா சந்திரமுகி ஆகி நீங்க பாத்திருக்கியா?
வாரா வார.
உங்க பெரியப்பா சுடுகாடு பக்கத்துல தான் இருக்கு, ஓடுமா அப்படி பேய் குட்டின்னு பத்தி விட போறாரு.
சரி அவ்வளவுதானா?
இன்னும் ஒண்ணு இருக்கு, லாஸ்ட்.
இன்னொன்னா
இதுதான் லாஸ்ட். கண்ணை முடிக்கும், அவ்வளவுதான். இதோட முடிய போகுது.
இருக்கட்டும் போதுப்பா.
அந்த அங்கிட்டு ஒரு பஞ்சு, ரெண்டு பஞ்சு அங்கிட்டு விழுந்துட்டு.
இருக்கட்டும், நான் பார்க்கவே இல்லை. நான் மோதும் பார்த்தா
ஆஹா, நீ கண்ணை மூடு. இந்தா.
கண்ணை வச்சுனாலும் ஓட்ட கிடையாது, பாத்துக்கிறோம் இல்ல.
அவங்களும் ஒரு எவ்வளவு ஐடியாவில இதை பார்த்து இருப்பேன்ல.
எப்படி ஒரு சின்ன குழு குடிக்கியா, அது காப்பிக்கு போடுறதுங்க சொல்லி தரீங்களா?
ஏற்கனவே போட்டுதான் எனக்கு டப்பாளுங்க.
ஏன் வாடைக்கெல்லாம் போட மாட்டாங்க வாடகை.
அது பாரு, அரைக்கல்லு எப்படி இருக்கு பாரு.
ஏதோ பேனா
கண்டதே அள்ளி மூக்கு கிடத்துல அதிகமா.
ஏமா தயவு செஞ்சு பவுண்டேஷன் போட்டு விடுங்கப்பா, சாக்கடை
ஸ்மெல்லு தெரியுமா? கொஞ்சம் தான் இருக்கு.
தெரியும் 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 தெரியும்.
தெரியுதா?
முதல்ல ஒரு ஆளுக்கு செக் பண்ணி பாத்துக்கோ.
தெரியுதா? ஆஹா, தெரியல.
ஏ தெரியும்
தெரியுதா?
இப்ப தெரியுது.
தெரியும் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது, எழுதணும்.
சொல்லக்கூடாது. என்ன நல்லா மோந்து பார்த்தா தெரியும்.
எப்ப வேணும் நாக்கு தாய்.
சாக்கடை எல்லாம் கிடையாது,
ஏன்
சாப்பிட கிடையாது.
கிடையாது மேட்டு நான் சொல்றேன்ல, அப்படி செய்வேன் நான்.
ஏ, நல்ல பொருள் தான், நல்ல பொருள் தான்.
நல்ல பொருள் தான், நம்ம யூஸ் பண்ற பொருள் தான்.
சரி கொண்டாங்க, நான் வச்சிடறேன். ஒண்ணுமே தெரியல, பக்கத்துல கொண்டாங்க.
போதும், ஏன் உங்களுக்கு பக்கத்துல
தெரிய மாட்டேங்குதே.
கொஞ்சம் நிறைய
டெஸ்ட் பண்ணு.
தெரியலன்னா எழுதுங்க ஏதாவது ஒண்ணு.
கொஞ்சம் நிறைய எடுத்துட்டு வாங்க.
கொடுங்கப்பா.
ஏய் சொல்லக்கூடாது, யூஸ் பண்றதா எப்பவுமே.
ஏ நம்ம நல்லா யூஸ் பண்ற பொருள்
இந்தாங்க,
நல்லதுக்கு யூஸ் பண்ணாங்க போங்க, இதுக்கு மேல சொல்ல முடியாது.
சொல்லக்கூடாது, ஒழுங்கா எழுதணும்.
நல்லதுக்கு என்னது யூஸ் பண்ணுவாங்க?
கெஸ் கெஸ்லாம் கொடுக்காதீங்க. நல்லதுக்கு யூஸ் பண்ணது அவ்வளவுதான். அது அதோட அவ்வளவுதான்.
அதோட முடிஞ்சது. இதுக்கப்புறம் நான் என்ன செய்வாங்க ஏது செய்வாங்கன்னு சொன்னாதான் அதை கண்டுபிடிச்சிருவீங்களா?
வச்சிருக்கீங்களா இல்லையா?
இல்ல.
எடுத்துட்டு வர போயிருக்காங்க.
இதை சொல்லுங்கம்மா, இன்னொரு குழுவாச்சும் கொடுங்களேன்.
அநேகமா அடுத்து ஃபவுண்டேஷன் போடணும்.
ஏன் நான் இதுக்கு மேல என்ன மாரி குழு?
எடுத்துட்டு வர அதுக்குள்ள குழு கொடுக்கணுமா?
நீங்க என்ன சொன்னீங்க? சாப்பிடறேன்னு அக்கா தங்கச்சி சொல்றீங்க. நான் இல்ல அப்படின்னு சொல்லி நல்லதுக்குன்னு சொல்லிட்டேன். நம்ம யூஸ் பண்ற பொருள் தான்.
தெருவில் இல்லை நம்ம யூஸ் பண்ற பொருள் கிடக்கு.
தெருவுல இல்ல, வீட்டுல வச்சிருக்கிறது தான்.
இப்ப வீட்டுல வச்சிருந்தா தானே தெரியும்.
அப்ப அந்த காலத்துல வச்சிருந்து இருக்காங்க. அப்ப என்னதான் இருக்கும்?
கறிக்கட்டையா?
சொல்லக்கூடாது, ஒழுங்கா எழுதணும். இப்போ வாய் திறந்து சொல்லக்கூடாது.
சொல்லி எழுதுனா அது ஃபெயிலியர் ஆயிருவீங்க.
அடுத்த ஃபவுண்டேஷன் நம்ம தான் நினைக்கிறேன்.
இந்தாங்க வைங்க. இங்கிட்டா தனியா, இங்கிட்டா தனியா, அங்கிட்டா மச்சான் அங்கிட்டு கொஞ்சம் நவுண்டுக்கோங்க, கொஞ்சம் நவுண்டுக்கோங்க.
தப்பு அடி.
நாத்தம் அடிக்கு நல்லதுன்னு சொல்றீங்க.
என்ன தெரிஞ்சா தெரியலையா?
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
என் மகன் சொன்ன மாதிரியே
அங்க வீடியோக்கு ஒழுங்கா இங்கிட்டு வாங்க.
சரி பாப்போம். இதுல எழுதட்டா கரெக்டா?
எழுது எழுது எழுது.
எழுது.
உங்க
இங்க வா
பெரியமா போட்டு எந்த வடையுமே தெரியாது.
வாடா, அடிக்க இல்லையா?
ஏதோ ஒண்ணு எழுதிட்டேனா
நல்லா ஸ்மெல் வருது, நமக்கே ஸ்மெல் வருது. மூக்குக்குள்ளே செஞ்சாலும் தெரியாது பெரியமாக்கு.
தெரியுதா? இந்த வாடை தெரிஞ்சா தெரியலையா?
நமக்கே இப்ப ஸ்மெல் வருது.
எழுதுங்க எழுதுங்க.
இல்ல சாப்பிட்டு பார்த்து சொல்ல. எழுதியாச்சா?
எழுதிட்டா எழுதிட்டா.
கரெக்டா எழுதிக்கணும். திறக்கலாமா அண்ணன்?
தொடங்க தொடங்க.
ஏல
ஏ பெரியமா கண்டுபிடிச்சிட்டா.
என்னது?
மாட்டுச்சாணி.
நானும் தான் எழுதிருக்கேன்.
அவ
எப்ப நினைச்சேன், என் மகன் சொல்லும் போது நினைச்சேன் இதான் இருக்குன்னு சொல்லி இந்த வாடகை.
நான் விஸ்வாசத்தை கெஸ் பண்ணி
சாணி
ஐயோ, இது வந்து கள்ள கரெக்டா எடுத்திருக்கா. இல்ல விஸ்வா சொன்னாலும் சொன்னது வந்து
இல்ல, விஸ்வா சொல்லி நான் அதான் கெஸ் பண்ணி எழுதுனேன்.
அப்ப சொல்,
வித்யா பாத்தீங்களா? நான் சொன்னது வந்துட்டா.
அதான் சொல்லக்கூடாதுன்னு.
நான் கெஸ் பண்ணி தான் எழுதிட்டேன் அப்படின்னா சொல்லவே இல்லை.
அத பக்கத்திலே பக்கத்திலே மூக்கு கிட்ட வச்சாலுமே ஒண்ணும் தெரியல.
விஸ்வா சொன்னாதுன்னு சொன்னதுல ஏன் அவனுக்கு தெரியல? ஏன் அவனுக்கு தெரியல?
ஏன்
விஸ்வா சொன்னா அததான் கண்டுபிடிச்சிருக்கா.
இல்ல, வாரம் அடிச்சிச்சு ஒரு மாதிரி.
அடுத்து வந்து அடுத்த சேலஞ்ச் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க சேலஞ்ச்.
நான் வரல, நான் விளையாட்டுக்கு வரல.
கண்டதையும் டிக்கி தள்ளி
அடுத்த வாரம் வந்து டேஸ்ட் பண்ற சேலஞ்ச்.
வாயில போட்டு டேஸ்ட் பண்ணி தான் என்ன இதுன்னு.
அதுக்காண்டி கண்டது போடக்கூடாது, சோறு வெளியே வந்துடும்.
அப்படிலாம் போட மாட்டேன்.
வாங்க, உங்களுக்கு தான் சீக்கிரம் உட்காரு, வாங்க.
வாங்க.
சரி வாங்க.
அந்த காலத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டேன்.
விசா பையன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லின்னா சொல்லிட்டு போல.
விசாலம் சொன்னா சித்தி சாணி கேட்டா சாணி கேட்டான்னு வீட்டுல வந்து கத்திட்டு இருந்தாரு.
நான் சொன்னேன்ல உங்க அம்மாட்ட சொல்லாம எடுத்துட்டு வாழ அப்படின்னு.
அம்மாட்ட சொன்னா
ஏன்டா நான் சித்தி சாணி கடிச்சு
ஆனா அவன் எடுத்துட்டு வரல, இவரு தான் எடுத்துட்டு வந்தாரு.
இந்த சொன்னல நீங்க இருக்கும்போது தானே எதுக்கு இங்க கேட்க அப்படின்னு.
தண்ணி தான்
பாப்பா என்ன சொன்னுச்சு தெரியுமா? கோழி பீ இருக்கலாமா?
இதெல்லாம் வாக்கி எடுத்து வைக்கிறது கலங்கியா நீ? ஆ? சீ, இதோட இந்த முட்டை நாத்தம் எப்பா, அதை இன்னொரு தடவை மோந்து பார்க்க கூட ஒரு மாதிரி ரொம்ப வேண்டாம்.
சிங்கில காட்டு.
அழகாதான் இருக்கீங்க, போயிட்டு வாங்க.
வேண்டாம். அவ்வளவுதான். இனி வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.